நம்ம உடல் மற்றும் சருமம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு, முக பொலிவாகவும் சுருக்கங்கள் இல்லாமலும் இருப்பது. மெனோபாஸ் டைமில் 40 இயர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணும்போது மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா முகத்தில் வந்து ரொம்ப சுருக்கம், ரத்த விருத்திக்கு ரத்தம் வந்து உடல்ல இருந்து அதிகமாக வெளியேறாமல் இருக்கணும்.
வருதுங்க.
இந்த மாதிரி கண்டிஷனுக்கெலாம் நம்ம என்ன கேரட்டோட இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா.
பண்ணோம்னா.
வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். நம்ம உடல் மற்றும் சருமம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு, என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு, முக பொலிவாகவும் சுருக்கங்கள் இல்லாமலும் இருப்பதற்கு நீர்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் என்ன டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள், எந்த டாக்டரை கன்சல்ட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, தண்ணி நல்லா குடிங்க, ஃப்ரூட் ஜூஸஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீர்ச்சத்து அவ்வளவு முக்கியம் நம்ம உடலுக்கு. நம்ம சருமம் பொலிவாக இருக்கணும், சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கணும். ஸோ ஏஜ் ஆனதே தெரியக்கூடாது. ஸோ ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய சில ஃப்ரூட்ஸை நம்ம வந்து ஜூஸஸாக எடுக்கும் பொழுது நம்ம உடல் மற்றும் சருமம் ரொம்ப ஆரோக்கியமாக இளமையாகவும் இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த நீர்ச்சத்து அதிகமாக உள்ளே போகும்பொழுது தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், வேஸ்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வெளியேறுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது அதற்கு ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணணும்னா சில வகையான பழச்சாறுகளை நம்ம பயன்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி 5 வகையான ஜூஸஸ், ஒரு 5 டைப்ஸ் மட்டும் இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்ட விஷயம், சம்மரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்கின் வந்து டேர்ன் ஆகுது, ரொம்ப ஏஜ்டு லுக் தெரிகிற மாதிரி இருக்குது. முக்கியமாக இந்த மெனோபாஸ் டைமில் 40 இயர்ஸ் நம்ம கிராஸ் பண்ணும்போது மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா முகத்தில் வந்து ரொம்ப சுருக்கம் வருதுங்க, டல்லாக இருக்குது, ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த ஜூஸஸ் வந்து நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வர்றதுக்கு இந்த ஜூஸஸ் நமக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஜூஸ் நம்ம வந்து குடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தக்காளி. தக்காளியை பொறுத்த வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய லைகோபின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. முக்கியமாக உடல் சோர்வு, நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள், இதய தசைகளுக்கு முக்கியமானது இந்த லைகோபின். இதய தசைகளை வலிமைப்படுத்துவதற்கு தக்காளி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஜூஸ் நம்ம எப்படி குடிக்கலாம்? ஒரு சிலருக்கு இல்லைங்க தக்காளி சாப்பிட்டா எனக்கு லைட்டாக கோல்டு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தக்காளி என்ன பண்ணணும்னா முழுசாகவே போட்டு ஒரு நல்ல பெரிய தக்காளியாக எடுத்துக்கோங்க, இல்லைன்னா சின்னதாக இருந்தால் 2. ஸோ தண்ணீரில் நல்லா வேக வைக்கணும். தண்ணீரில் வேக வைக்கும்போது தோல்கள் வந்து லைட்டாக வெளியில் வரும். அதை எடுத்துட்டு தக்காளியை மட்டும் சேர்த்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து தண்ணீர் விட்டு நல்லா ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி இதை நம்ம குடிக்கலாம். ஸோ தக்காளி நம்ம சொன்ன மாதிரி இந்த டைப்பில் நம்ம ஜூஸ் மாதிரி குடிக்கும்போது இதில் வந்து சுகர் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஸோ ஜூஸாக நம்ம குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேறும். சருமத்திற்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ ஃபேஷியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வாரத்திற்கு 2-3 முறை தக்காளி சாறு பயன்படுத்தி நம்ம முகத்திற்கு அப்ளை பண்ணாலே சருமம் பொலிவாகவும் ஆரோக்கியமாகவும் டெட் செல்ஸ் எல்லாமே வெளியில் வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த தக்காளி சாறு நம்ம குடிக்கும்பொழுது எந்த டைமில் வேணாலும் குடிக்கலாம். ஸோ காலை நேரங்கள்லையோ இல்லை மாலை நேரங்கள்லையோ நம்ம குடிக்கலாம். இல்லை காலையிலே நம்ம டெய்லி நம்ம ஏதாவது ஜூஸ் குடிச்சா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி நம்ம எடுக்கிறோம்னாலும் இந்த டொமேட்டோ ஜூஸை நம்ம குடிக்கலாம். அதற்கு அடுத்தது முக்கியமாக நம்ம சருமம் பொலிவாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? முக்கியமாக இதுக்கு மாதுளை, நாட்டு மாதுளை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்க நல்லா ரெட்டாக இருக்கிற மாதுளை தான் நல்லதுன்ட்டு. நாட்டு மாதுளை பார்த்தோம்னா லைட் கலரில் நல்ல தூர்ப்பு சுவை இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சித்த மருத்துவத்தில் இந்த ரத்தத்திற்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள், ரத்த விருத்திக்கு, ரத்தம் வந்து உடல்ல இருந்து அதிகமாக வெளியேறாமல் இருக்கணும், இந்த மாதிரி கண்டிஷனுக்கெலாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா தோற்பாக இருக்கக்கூடிய பொருட்களை தான் எடுப்போம். ஸோ அந்த வகையில் மாதுளை ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதுளை சாறு எடுத்து, மாதுளை வந்து உள்ள சின்னதாக அந்த வெள்ளை நிறத்தில் லைட்டாக ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும், இதையும் போட்டு நல்லா அரைச்சி வடிகட்டி நம்ம குடிச்சிட்டு வரணும். இதனோட கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்துக்கணும். எதற்குன்னா நம்ம உடலில் அந்த தோற்பு சக்தி உள்ளே போகும்போது இந்த இனிப்பு பனங்கற்கண்டு உள்ளே போச்சுன்னா அப்சார்ப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். குடல் கழிவுகளை வெளியேற்றி நம்ம சருமம் பொலிவாக இருக்கிறதுக்கு இதுவும் நமக்கு உதவி செய்யுது. ஸோ நாட்டு மாதுளை சாறு ரொம்ப ரொம்ப முக்கியம், இதையும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தோம்னா கேரட். இந்த கேரட்டை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த கேரட் ஜூஸில் என்ன பண்ண போகிறோம், ஒரு முக்கியமான விஷயம், இந்த கேரட்டோட இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து சாப்பிட்டோம்னா நல்ல சருமத்திற்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய கெரட்டின் நம்ம கண்களுக்கும் நல்லது. நம்ம சருமம் சார்ந்த, அதாவது சின்ன சின்ன பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது அப்படின்னாலும் இந்த கேரட் ஜூஸை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு நம்ம கேரட் எடுத்துக்கணும், சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதனோட நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதனோட சேர்த்துடணும். சேர்த்து இதை நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி ஃபில்டர் பண்ணிடணும். வேறு ஸ்வீட்டுக்காக வேறு எதுவுமே இதில் சேர்க்க வேண்டாம், சர்க்கரையோ இல்லை தேனோ எதுவும் சேர்க்காம இது வந்து ஒரு 200 ml அளவுக்கு டெய்லி காலையில் குடிக்கும்பொழுது நமக்கு நல்ல ஒரு 4-5 நாள் இதை நம்ம குடிக்கும்பொழுதே நல்ல பலன் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ குடல் கழிவுகள் வெளியேறும், மலச்சிக்கல் தொந்தரவு, கண் பார்வை குறைபாடு இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்படி நம்ம வந்து கேரட் ஜூஸை பயன்படுத்தும் போது மிக சிறந்ததாக நமக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா கொத்தமல்லி ஜூஸ். இந்த கொத்தமல்லி சாறு எடுத்தே நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா கருவளையம் இருக்குது, ஸோ டார்க்காக நமக்கு வந்து டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த முகத்திலேயோ வாயை சுற்றியோ கழுத்தை சுற்றியோ கருமை நிறத்தில் நமக்கு தோல் மாற்றம் அடைந்திருக்கும்.
அதை சரி செய்யறதுக்கு நமக்கு பயன்படுது. அப்போ கொத்தமல்லி ஜூஸ், கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கணும். இதனோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்து நல்லா தண்ணீர் விட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, 5-6 துளிகள் அளவுக்கு எலுமிச்சை சாறு இதில் வந்து கலந்துடணும். ஸோ இந்த ஜூஸை நம்ம குடிக்கும்போது உடலில் அவ்வளவு சத்துக்கள் நமக்கு கிடைச்சி சருமம் பொலிவாக ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம தோலில் வந்து ரொம்ப வறட்சி தன்மை இருக்குன்னா கொத்தமல்லி சாறு எடுத்துகிட்டு இதனோட கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் கலந்து நம்ம பேஸ்ட் மாதிரி முகத்தில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிக்கலாம். இந்த மாதிரி குளிக்கும்பொழுது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, சருமம் ரொம்ப ட்ரையாக இருக்குனாலும் இது நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக ஐந்தாவது ஒரு ஜூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கரும்பு. கரும்பு சாறு குடிக்கும் பொழுது நம்ம உடலில் முக்கியமாக கல்லீரல், சிறுநீரகங்கள் நமக்கு புதுப்பிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவ்வளவு சத்துக்கள் கரும்பு சாறில் இருக்குது. இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு எனர்ஜி வேணும்னா கரும்பு சாறு நம்ம பயன்படுத்தலாம். இந்த கரும்பு சாறை பொறுத்த வரைக்கும் குடிக்கும்போது எப்பொழுதுமே நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. ஸோ குறைந்தபட்சம் ஒரு 200 ml கரும்பு சாறு ஒரு நாளைக்கோ இல்லை நம்ம வந்து ஒரு வாரத்திற்கு 2-3 முறை இதை பருகும் பொழுது சருமம் ரொம்ப பொலிவாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வெளில போயிட்டு வந்த உடனே டக்குன்னு வந்து முகத்தில் ஒரு கருமை நிறம், இது சரியாகிறதுக்கு 3-4 நாள் ஆகுமே அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இந்த கரும்பு சாறை பயன்படுத்தினா உடலுக்கு ரொம்ப நல்லது. அதாவது கால்சியம் லெவல் இதில் அதிகமாக இருக்குது, எலும்புகளுக்கு வலிமை சேர்க்கும், குடல் கழிவுகள் வெளியேறும், சருமம் நமக்கு பொலிவாக ஆரோக்கியமாக சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கும். ஸோ கோடை காலங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி ஜூஸஸ் நம்ம குடிக்கும் பொழுது உடலுக்கு தேவையான நீர்ச்சத்தும் நமக்கு கிடைக்குது, சருமமும் ஆரோக்கியமாக இளமையாக இருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் ஏதாவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.